Mirror of the internal organ. இப்போ நம்மளுடைய இன்டர்னல் க்ரீம்ஸ் பயன்படுத்துகிறோம், கெமிக்கல்ஸ் பயன்படுத்துகிறோம், நிறைய மாஸ்க் பயன்படுத்துகிறோம். ஸோ இது சாறு எடுத்து அப்ளை பண்ணோம்னாலே we have a tremendous effect. Content அந்த காலத்தில் எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய லேயர் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குதோ அதுதான் எக்ஸ்டர்னலாக எப்படி. எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸில் ஃபஸ்ட்டு விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம், கோகோனட் ஆயில். கோகோனட் ஆயில் ஒரு 10 ட்ராப்ஸ், ஒரு 10 ட்ராப்ஸ் வந்து தண்ணி விட்டு மேக்ஸிமம் நம்மளுடைய ஸ்கின் வந்து ஃப்ரெஷ் ஏரை ப்ரீத் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும். வணக்கம். ஸ்கின் அப்படிங்கிறது mirror of the internal organ. இப்போ நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய ஸ்கின் வந்து சொல்லித்தரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு ஒரு கிளாஸ் டம்ளரை உள்ளுக்குள்ளே வந்து நம்ம வாஷ் பண்ணாமல் வெளியில் மட்டும் வாஷ் பண்ணோம் அப்படின்னோம்னா அது க்ளீன் ஆகாது. ஸோ இன்டர்னலாகவும் க்ளீனாக இருக்கணும், எக்ஸ்டர்னலாகவும் க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கிளாஸ் வந்து பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் இன்டர்னலாக நல்லா இருந்துச்சு அப்படின்னம்னா ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்கும். எக்ஸ்டர்னலாக ஸ்கின் நல்லா இருக்கிறதுக்காக நம்ம நிறையா இன்றைக்கி க்ரீம்ஸ் பயன்படுத்துகிறோம், கெமிக்கல்ஸ் பயன்படுத்துகிறோம், நிறைய மாஸ்க் பயன்படுத்துகிறோம். ஸோ இதெல்லாமே வந்து அவுட்டர் ஸ்கின்னுக்கு நம்ம ஏற்படுத்திக்கிற பாதுகாப்பு. கட்டாயமாக ஸ்கின்னை பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்கணும்? நேச்சுரலாக பாதுகாக்கணும். உதாரணமாக நீங்கள் நேச்சுரலாக ஆர்கானிக் மெத்தடில் நிறைய நம்மளுக்கு வந்து இன்றைக்கி சாதாரணமாக கிடைக்கிறது தக்காளி பழம். தக்காளி பழத்தில் கட் பண்ணிவிட்டு அந்த சாறு எடுத்து அப்ளை பண்ணோம்னாலே we have a tremendous effect. Vitamin C ரிச்சாக இருக்குது. அதில் வந்து நல்ல இந்த ஜூஸ் கண்டென்ட் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நரிஷிங் எஃபெக்ட் கொடுக்கும். அடுத்ததாக ப்ரோட்டீன் கண்டென்ட். அந்த காலத்தில் பைத்த மாவு, கடலை மாவு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். இன்றைக்கி அதுவே நம்ம ப்ரோட்டீன் மாஸ்க்குன்னு சொல்லிட்டு அதே ப்ராடக்டாக கொடுக்குறோம். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம கடல மாவு அல்லது பைத்த மாவை பால்லையோ அல்லது தயிர்லையோ போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறது, ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணுறது, அல்லது ஃப்ரூட்ஸ் வித் இந்த கடல மாவு அல்லது பைத்த மாவை பயன்படுத்திக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நேச்சுரல் மாஸ்க் எக்ஸலண்ட்டாக ஹெல்ப் பண்ணும். இன்டர்னலாக நம்ம பாடியை நரிஷ் பண்ணும். ஏன்னா நம்ம ஸ்கின் அப்படிங்கிறது ஒரு 3 layer, hypodermis, dermis and epidermis. இன்டர்னலாக இருக்கக்கூடிய லேயர் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குதோ அதுதான் எக்ஸ்டர்னலாக எபிடெர்மஸாக மாறும். அப்போ இன்டர்னல் கண்டென்ட் எங்கேருந்து வருது? நம்ம இன்டெஸ்டைன்ஸ்லேருந்து வருது. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நல்ல சாறுள்ள பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னோம்னா உங்களோட இன்டர்னல் கிளென்சிங் நல்லா இருந்துச்சுன்னா it will reflect on the skin.
அதனால மாதத்துக்கு ஒரு தடவை நல்ல ஒரு ஃப்ரூட் டேவாக வச்சுக்கோங்க. ஒரு ஒன் டே வந்து completely be with the fruits. மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நல்ல oil massages, if possible weekly once எடுத்தால் ரொம்ப நல்லது, அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ். இதெல்லாம் பண்ணுறப்போ ஸ்கின்னுடைய ஸ்வெட் கிளாண்ட், செபேசியஸ் கிளாண்ட்ஸ் இது எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். நல்ல வேர்வை வரும். நம்ம செபேசியஸ் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னோம்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் சுரப்பிகள் ஆக்டிவாக இருக்கும். ஸோ இது எலாஸ்டின், கொலாஜின் இது எல்லாத்தையும் வந்து எக்ஸலண்ட்டாக வச்சிருக்க முடியும். பாசிட்டிவாக நம்மளுடைய ஸ்கின் கேர் எடுத்துக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை ஆயில் மசாஜ், மாதத்துக்கு ஒரு தடவை ஃப்ரூட் ஃபாஸ்டிங், ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இன்டர்னல் கிளென்சிங், இதெல்லாம் பண்ணிக்கிறது நம்மளுடைய நேச்சுரல் மெத்தட்ஸ். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸில் ஃபஸ்ட்டு விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா கெமிக்கல் நிறைய அந்த க்ரீம்ஸ் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி கெமிக்கல் இல்லாத க்ரீம்ஸ் வந்து நேச்சுரலான மெத்தட்ஸில் ஆர்கானிக் க்ரீம்ஸ் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் best option coconut oil. Coconut oil ஒரு 10 ட்ராப்ஸ், ஒரு 10 ட்ராப்ஸ் வந்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹோல் நம்ம எந்தெந்த இடத்துக்குலாம் எக்ஸ்போசர் ஆகுதோ அந்த இடத்துக்கு வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஹைட்ராட்டிக் அண்ட் ஆல்சோ லூப்ரிகேட்டிவ், இந்த ரெண்டு எஃபெக்ட்டுமே நம்மளுக்கு கிடைச்சிரும். தண்ணி ப்ளஸ் எண்ணெய் பசை கிடைச்சிரும். அடுத்த விஷயம், மேக்ஸிமம் நம்மளுடைய ஸ்கின் வந்து ஃப்ரெஷ் ஏரை ப்ரீத் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும். நிறைய டைம் நம்ம வந்து முழுக்க முழுக்க மாஸ்க்லேயே இருக்கிறோம், க்ரீம்ஸ் அப்ளை பண்ணிக்கிறோம், ஆர் கெமிக்கல்ஸ் அப்ளிகேஷன்ஸ் இருக்கிறப்போ ஸ்கின் ப்ரீதிங் இருக்காது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தேவையான சமயத்தில் மட்டும் பயன்படுத்திட்டு மிச்ச நேரங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ஸ்கின் ப்ரீத் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணோம்னாலே நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன டிப்ஸ், சாப்பிட்றது, அப்ளிகேஷன்ஸ், அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள். சாப்பாடில் அவாய்ட் பண்ணுறதுன்னா அதிகமாக அந்த கிறிஸ்பி திங்ஸ், கெமிக்கல் அதிகமாக ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துனது, ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடியது, இந்த மாதிரி உணவுகள் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது மூலமாக ஸ்கின் ட்ரைனஸையும் அவாய்ட் பண்ண முடியும். So as a whole internal ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்லா ஜூஸி டயட் சாப்பிடுங்க, நல்லா தூங்கி நேரத்தில் தூங்கி நேரத்தில் எழுந்துருங்க. ஆட்டோமேட்டிக்காகவே இன்டர்னல் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸில் சிம்பிள் திங், நிறையா floral base or basin or கடல மாவு, பைத்த மாவு இதுக பயன்படுத்துறது, நேச்சுரல் ப்ராடக்ட் பயன்படுத்துறது, இதெல்லாம் பண்ணி உங்களுடைய ஸ்கின்னை பாதுகாத்துக்கோங்க. அவாய்ட் பண்ணுறதுல முக்கியமாக ட்ரை பண்ணக்கூடிய சோப்பு, கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கிற க்ரீம்ஸ், இதை அவாய்ட் பண்ணுங்கள். All the best. நல்லா ஹெல்த்தியான ஸ்கின்னோட அழகான ஸ்கின்னோட இருக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.